வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அதிகமாகிவிட்டது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாளை காலை தமிழகத்தில் வந்தடைந்தவுடன் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்படுத்த உள்ளதாகவும், விமான நிலையத்திலேயே அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் ஒரு பக்கம் நடந்து வருகிறது. அமெரிக்காவில் சுமார் ஏழாயிரத்தி அறுநூறு கோடி முதலீடுகளை பெற்றுள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது நிச்சயமாக கடந்த முறை பயணங்களைப் போன்ற இதுவும் பித்தலாட்டமாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் எழுப்பப்படுகிறதல்லவா? இதற்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதம் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றார், நாலாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு என்றார். அதற்கு முன்பாக துபாய், சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு சென்று ஆறாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு என்று சொன்னார். ஆனால் எந்த ஒரு புதிய நிறுவனங்களும் தமிழகத்தில் முதலீடுகளை செய்யவில்லை. மாறாக விலைவாசி உயர்வுதான் அதிகமாக தற்பொழுது வரை தமிழகத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இந்த வரிசையில் அமெரிக்காவிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்தவுடன் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றியதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களிடம் ஓட்டிற்கு பணத்தை கொடுப்பதற்காக இது மாற்றப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்ததின் அடிப்படையில் அமெரிக்காவிலிருந்து சென்னை விமான நிலையத்தில் வந்தவுடன் அவரை விசாரணை செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. ஒரு பக்கம் இது ஒன்று இருக்க, மறுபக்கம் திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கும் திமுகவின் மூத்த அமைச்சர்களுக்கும் இருக்கக்கூடிய மோதல்கள் அதிகமாகிவிட்டது. இங்கு நான் தான் பெரியவன் என்று திமுகவின் மூத்த அமைச்சரான துரைமுருகன், அமைச்சர் பொன்முடி, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திருமாவளவன் போன்றவர்களுக்கு இடையே மோதல்களும் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் முன் இவர்களது கூட்டணியும் திமுகவில் பல பிரச்சனைகளும் வரும் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பொம்மையாகத்தான் அமெரிக்காவில் இருந்தார். ஆனால் கோபாலபுர குடும்பத்திலிருந்து ஒரு நபர் ஒரு மாத காலமாக தமிழகத்தில் இல்லை என்பதை யாராவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? அதுதான் சபரீசன் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மச்சான், முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன். அமெரிக்காவிற்கு எதற்காக சென்றார்? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்வதற்கு முன்பாகவே அமெரிக்காவிற்கு சென்று விட்டார். நாளை அமெரிக்காவிலிருந்து ஸ்டாலின் வந்ததற்கு பிறகு மூன்று நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் வருகை தருவார். விசாரணை அனைத்தும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் அனைத்து விதமான நடவடிக்கைகளை ஆராய்ந்த பிறகு அமலாக்கத்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் பதற்றத்தை ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.